அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 14/3/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காரடையான் நோன்பு. இன்றைய தினம் வாராகி வழிபாடு செய்பவர்கள் காலை ராகு கால நேரத்தில் 10:30லிருந்து 12க்குள்ள வழிபாடு செய்யலாம். மாலை 5:30லிருந்து 9 மணி வரைக்கும் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் வழிபாடு செய்யலாங்க. அதை மாதிரி குறிப்பாக பண வசியம் வேணும் அப்படிங்கிறவங்க இரவு 8 to 9 சுக்கரகோரை நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு பண வசியத்திற்கு, கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கு, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுவதற்கு இந்த பொருளை கையில் வச்சு இன்றைய தினத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நிறைய குடும்பங்களில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையே இருக்காது. எதற்கெடுத்தாலும் சண்டை, கோபம், நிறைய பிரச்சனைகள், அதனால் குழந்தைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அதனால் பொருளாதார ரீதியான பின்னடைவுகள், வெளியில் சொல்ல முடியாத வேதனைகள்னு நிறைய பேர் குடும்பங்களில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்துகிட்ருக்குது. இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அந்த நாள், நேரம், திதி அறிஞ்சு நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம பிரச்சனை எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். பூஜை அறையில் வாராகி தேவிக்கு நல்ல வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஒரு தட்டில் மொச்சை பயிரை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் இரண்டும் கலந்து பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பாலினால் செய்தப்பட்ட உணவுகளை பிரசாதமாக வைங்க. பால் பொருட்கள் ஏதாவது ஒன்று, அதை மாதிரி வேக வைக்காத பொருட்கள் ஏதாவது, பனங்கருப்பட்டியோ அச்சு வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பீட்ரூட், கேரட், உருளைக்கிழங்கு, இது மாதிரி வேக வைக்காத கிழங்கு வகைகள் அல்லது வேக வைக்காத தானியங்களை பிரசாதமாக வச்சுக்கோங்க. வாராகி தேவிக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா மஞ்சள் மாலை. அதுவும் இன்றைய தினம் காரடையான் நோன்பு. மஞ்சள் மாலை சாற்றி மஞ்சளை கையில் வச்சுட்டு சொல்லலாம். இல்லை நான் ஏற்கனவே வாராகி தேவி கழுத்தில் மஞ்சள் மாலை நான் போட்டிருக்கேங்க, அது அப்படியே இருக்கட்டுமா? தாராளமாக இருக்கட்டும். கையில் ஒரு விரலி மஞ்சளை வச்சுக்கோங்க. ஒரு வெத்தலை எடுத்து வெத்தலை மேலே ஒரு விரலி மஞ்சளை வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும். மந்திரத்தை உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள். 27 முறை சொல்லணும். கருணாசாகரி ஓம் ஸ்ரீ மகாவாராகி பத்மபாதம் நமோஸ்துதே. வாராகி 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 பாகிமாம் வார்த்தாளி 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 ரக்ஷமாம். இன்னொரு முறை உச்சரித்து காட்டுறேன். கருணாசாகரி ஓம் ஸ்ரீ மகாவாராகி பத்மபாதம் நமோஸ்துதே. வாராகி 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 பாகிமாம்.
வார்த்தாளி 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 ரக்ஷமாம்னு 27 முறை சொல்லிட்டு அந்த வெத்தலைக்குள்ள அந்த மஞ்சளை வச்சு நல்லா டைட்டாக கட்டி உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை எடுத்து அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்போ நான் சொன்ன எளிமையான இந்த வழிபாட்டை varahi வழிபாடு செய்பவர்கள் எல்லாருமே இன்றைய தினத்தில் செய்யுங்க. உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வசிய தாயத்துக்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.